ஸோ வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சுவையான chutney எப்படி செய்து தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி verkadalai chutney அரைக்கி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பொடி அளவு நம்ம மல்லாட்டை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நாலு பருக்க காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கோம் நண்பர்களே. ஸோ verkadalai chutney அரைக்கிறதுக்கு இதுதான் தேவையான பொருட்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஜாரில் இதை எடுத்து போட்டுக்கலாம். ஸோ ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புளியை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. ஸோ அதுக்கப்புறம் நல்லா நம்ம மிக்சியில் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா இதை மாதிரி நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு verkadalai chutney ரெடி நண்பர்களே. ஸோ தாளிப்புக்கு நம்ம ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கின்னு கடுகு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தாளிப்பு ரெடி ஆகிடும். ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க verkadalai சட்னியை இந்த தாளிப்பில் சேர்த்துக்கலாம்.
வந்து பெரிய அது ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே இப்போ சொன்னார்
ஸோ நண்பர்களே, சுவையான verkadalai chutney ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறங்க நண்பர்களே. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தேர்தலில் அவர் வெற்றி பெற்று ரெண்டாவது அதிமுக போய் சேர்ந்தாரு, கூட்டணி கட்சி தான் சேர்த்துக்கிட்டாங்க. அதனால இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து அந்த தலைமையை நம்பி தான் இருக்கே தவிர இந்த தனிநபர்களை நம்பி இல்லை. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து.
ஸோ நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.